Matale Elkaduva Unugala பிரதான வீதியில் நீரோடையினூடாக அதிகமான வெள்ளப்பெருக்கெடுத்து உள்ளது. இந்த கனமழை காரணமாக இப்பொழுது இங்கு வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். நிச்சயமாக அதிகமான கனமழை பெய்து கொண்டிருப்பதால் மாத்தளை மாவட்டத்தின் குறிப்பாக பெருந்தோட்ட பகுதி வாழ்கின்ற மக்கள் அன்றாட தேவைகளூடாக தங்களுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள் இப்படியான ஒரு கனமழை காரணமாக. அதேபோல் இந்த பாதையிலே அதிகமான போக்குவரத்துகள் இடம்பெறுகின்ற பாதையாக இருக்கின்றது. குறிப்பாக செம்புகத்தை சுற்றுலா தலத்திற்கு செல்கின்றவர்களெல்லாம் இந்த வீதியூடாகத்தான் செல்வார்கள். எனவே இன்றைய தினம் இந்த கனமழை காரணமாக அதிகமான வெள்ளப்பெருக்கெடுத்து இந்த ஆற்றினூடாக பெரும் வெள்ளம் செல்கின்றதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.